Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாறுங்க. என் பெரிய பொண்ணுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. அதனால் வந்து cake ஆர்டர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து வீட்டில் யாரும் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவும் ஊருக்கு போயிட்டாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கும் லீவ் கிடைக்கல. அதனால் அவர் சென்னையிலே இருக்கார். அதனால் சரி சிம்பிளாக நம்ம வருஷம் வருஷம் குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோமோ அதை அவங்க ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக அதையே நான் வந்து ரிப்பீட்டட் பண்ணிட்டேன். இன்னும் ஒன்று ஆள் இல்லைனாலும் அவங்களுக்கு பண்ண வேண்டியதை நான் வந்து பண்ணியிருக்கேன் சிம்பிளாக. அதுக்கப்புறம் அக்காவும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்களும் இல்லை. எப்போவுமே எல்லா பர்த்டேக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா, அக்கா, அக்கா பசங்க, அப்புறம் என் ஹஸ்பண்டு, அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் இருப்போம். ஆனால் இந்த டைம் வந்து இல்லை. பாப்பா அதனாலே வேணான்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கேக்கெலாம் வேண்டாமான்னு. இருந்தாலும் அவங்க அதை மனசில் கஷ்டப்படக்கூடாது, இந்த டைம் நம்ம வந்து கேக் கட் பண்ணல அப்படின்னு. கேக் கட் பண்ணாத குழந்தைங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம கொடுக்குறது ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ் தான். அதையும் நம்ம வந்து கட் பண்ண வேண்டாமேன்றதுக்காக இதுதான் அவங்களுக்கு cake வாங்கினேன். பிளாக் ஃபாரஸ்ட்டு தான் வாங்கியிருக்கேன், ஐஸ் cake. அப்புறம் வந்து கட் பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா வந்திருந்தாங்க. ஈவினிங் தான் கால் பண்ணி சொன்னான், தாத்தா எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்ட்டு. அப்புறமா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சரிம்மா முன்னாடியே சொல்லக்கூடாதா, ஏதாவது வாங்கியிருப்பேன்னாங்க. இல்லை பரவாயில்லப்பா, நீங்கள் வந்ததே போதும்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க இருந்தாங்க. அப்புறம் கேக் கட் பண்ணோங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கி சங்கவியோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். அவளுக்கு என்னென்னா நம்ம பர்த்டேக்கு யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி இப்படி தான் நடக்கணும்னு இருக்குது, அதனால் நடந்திருக்கு பாப்பா, அதனால் வருத்தப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் இன்றைக்கி பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து பிரியாணி தான் செஞ்சுருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். என்னதான்னா நமக்கு எப்படி சொல்கிறது, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். அதனால் நம்ம வந்து அது எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும். இப்படி இல்லை அப்படி இல்லைன்றத கிடையவே கிடையாது. இந்த அளவுக்கு கூட நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. அதனால் நமக்கு இது நடந்திருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். அப்புறம் அப்பா வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டு, அப்புறம் இந்த மாதிரி வேர்க்கடலை பருப்பி இருக்கு இல்லைங்களா, அது வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தானே, அதனால் பாப்பாவுக்கு எதுனா ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் cake கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிகிட்டே இருக்கும்போதே பாப்பா என்ன பண்ணுச்சு, அக்கா மட்டும் தான் கட் பண்ணுமா, நானும் கட் பண்ணுவேன் அப்படின்னாங்க. இருமா உன் பர்த்டே இன்னும் இருக்குதும்மா கட் பண்ணுவேன்னா, இல்லை இல்லை நான் தான் கட் பண்ணி வைப்பேன் அப்படின்னாங்க. சரி வெட்டின cake தானே, சரி பரவாயில்ல திரும்ப நீ கட் பண்ணிக்கன்னு சொன்னேன். அதுவும் நடந்தது. அப்புறம் இப்போ வாங்க சங்கவிக்கு ஸ்பெஷலாக வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் எப்போவுமே பிரியாணி செஞ்சால் எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கடையில் வாங்கி கொடுக்கறத விட எனக்கு வீட்டில் செய்கிற பிரியாணி தான்மா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பசங்க சொல்லுவாங்க. அதனால் அவங்க விருப்பம் போலேயே சிக்கன் பிரியாணி தான் பண்ணியிருந்தேன். இது வந்து ஒன் கேஜி சிக்கன், ஒரு மூணு டம்ளர் அரிசி. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லையா அரிசி ஆலக்கு, அதில் வந்து மூணு டம்ளர், அதில் அஞ்சு போட்டால் தான் ஒரு கிலோ. அப்போனா நீங்கள் வந்து எப்படின்றது கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ தான் செஞ்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து அப்பாவுக்கும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டோம். எங்கள் சித்தி பையனும் வந்திருந்தான், அதை பற்றி சொல்லவே இல்லையே. அதனால் அவனும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. இவ்வளோ தான் ஒரு ஸ்மால் mini birthday celebration தான். எங்கள் வீட்டுக்கார் வீடியோ காலில் தான் பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸு இது தாங்க. அப்புறமா ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்டைலு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் birthday celebration முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.